Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அதிரடியான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். என்ன விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான நாள். நாளை நாள் மே மாதத்துடைய பனிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான திங்கக்கிழமை. நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மகா சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே பயங்கரமான யோகங்கள் வந்து உருவாக போகுது. அந்த யோகங்கள் வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து வாழ்க்கையில் பிரதிபலிக்க போகுது. அதனால் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி இல்லை என்பது தெரிய வருது. இந்த பௌர்ணமியில் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, இந்த பௌர்ணமியில் நம்ம வழிபாடு செய்கிறது தான். பௌர்ணமி வழிபாடுங்கிறது ஒரு தெய்வீக வழிபாடு என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் அம்பிகை, முருகன், சிவன், அப்புறம் பெருமாள், குலதெய்வம் இந்த மாதிரி எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். எந்த வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாட்டினுடைய அருள் நாம் முழுசாக வந்து பெற முடியும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக நம்ம வாழ்க்கையில் அமையும். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு இப்போ நான் இந்த வீடியோவில் ஐந்து பொருட்கள் தானம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பௌர்ணமியில் தானம் செய்கிறது ரொம்ப சிறந்தது. அதுவும் இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த தானங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் அதிர்ஷ்டமழை உங்களுக்கு பொழிய போகுது. அதிர்ஷ்டமழை பொழியறதுக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமழை பொழியறதுக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த தானம் செய்து பயன்பெறுங்க. இந்த தானம் செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக அதிர்ஷ்ட மழை பொழியும். ஏன்னா சித்திரை பௌர்ணமியில் நீங்கள் தானம் செய்கிறீங்க. சித்திரை மாதங்கிறது என்ன அந்தளவுக்கு முக்கியமான மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரொம்பவே முக்கியமான மாதம். தமிழ் வருடம் பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா, சூரியன் மேச ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிலாம் சித்திரை நட்சத்திர நாளில் வரும். அதனால் இன்னும் ஒரு சிறப்பானது இருக்குது. மற்ற பௌர்ணமிகளை விட இந்த சித்திரை பௌர்ணமியில் கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதை விட பிரகாசமாக வானத்தில் சந்திரன் தெரியும். அதனால் இந்த பௌர்ணமி வந்து சாதாரணமாக சொல்லப்படல.
ஸோ அதனால தான் இந்த பௌர்ணமியில் இந்த பொருட்களை தானம் செய்து வீட்லேயும் உங்கள் வாழ்க்கையில அதிர்ஷ்ட மழையை பொழிய வச்சுக்கோங்கிறத சொல்கிறேன். ஸோ வீட்லேயும் உங்கள் வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்ட மழையை பொழிய வைக்க என்ன தானம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி அதை வந்து நாளை நாள் பண்ணிடுங்க. சரி வாங்க, என்ன தானம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ சித்திர பௌர்ணமி ஆகிய நாளை நாள் இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். இது சித்திர மாதத்தின் முதலாவதாக வரக்கூடியது. இந்த நாளில் நாளை நாள் சித்திரகுப்தரை வணங்குறது ரொம்ப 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 நல்லது. அதே சமயம் நாளை நாள் தானம் செய்வது நல்லது. தானம் செய்வதால் அதிர்ஷ்டமானது பெருகும், சந்திர தோஷமானது நீங்கும். அதிர்ஷ்டம் பெருகி சந்திர தோஷம் நீங்க நாளை நாள் அப்படி என்ன தானம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. அவற்றில் சித்திர மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சித்திர பூர்ணிமா என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமிகள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் மிக முக்கியமான பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த சித்திர மாதத்தின் முதல் பௌர்ணமியாக வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் மே பனிரெண்டாம் தேதி நாளை நாள் இந்த பௌர்ணமி கொண்டாடப்படுது. நாளைய நாள் கொண்டாடப்படக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இந்த தானம் செய்தால் நல்லது நடக்கும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன தானம் செய்தால் நல்லது நடக்கும் என்பதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த தானத்தை செய்து உங்கள் லைஃப்பில் மேன்மையும் அடைங்க. சித்திர பூர்ணிமா என்பது மிகவும் முக்கியமான ஒரு இதாக சொல்லப்படுது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வணங்குவது நல்லது. சித்திரகுப்தர் ஒவ்வொருவருக்குமே நல்லதை வந்து செய்வார். ஏன்னா அவர் வந்து நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுகளை பதிவு செய்வார். அதனால தான் இவரை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்கிறத மெயினாக சொல்கிறேன். இந்த பௌர்ணமியில் ஆன்மீக செயல்கள் செய்ய ஏற்றதாக அமையுது. இதில் அன்னதானம் தானம் செய்கிறது அதிர்ஷ்டத்தை பெருக செய்யும். அதில் என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி தானம். மற்ற தானங்களை விட இந்த அரிசியை வந்து தானம் செய்வது நல்லது. புனித நீராடிய பின் ஏழைகளுக்கு அரிசியை வந்து தானமாக செய்யணும். அரிசியை தானம் செய்யும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு பாயாசத்தை தானம் செய்யணும். இது உங்களுக்கு தூய்மையான செயலாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த தானம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய லைஃப்பில் ஆசீர்வாதம் வந்து பெற முடியும். அதனால் அரிசி தானம் செய்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப அரிசியை வாங்கி பேக்கெட்டில் தானம் செய்யலாம் ஏழைகளுக்கு. அவங்களுடைய வீட்டில் ரெண்டு நாள் நீங்கள் கொடுத்த அரிசியை அவங்க சாப்பிட்டா கூட அது உங்களுக்கு புண்ணியம்தான். அதனால் அரிசி தானம் செய்து பயன்பெறுங்க.
ரெண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா பால் மற்றும் தயிர் தானம். ஆக்சுவலி இது ரெண்டுமே வந்து சந்திரனுக்கு மிகவும் தொடர்புடையதாக கருதப்படுது. இவற்றை நாளை நாள் தானம் செய்தால் சந்திரனுடைய மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அடைந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுப்பாரு. இதனால் வீட்டில் ஒரு வகையான அமைதியானது நிலவும், ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷமானது நீங்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த தானம் செய்து நீங்கள் சந்திர தோஷத்தை நீக்குவதற்கு உங்களோட லைஃப்பில் இது ஒரு சிறிய முயற்சி மாதிரி பண்ணுங்க. அப்புறம் மூன்றாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா சங்கு. இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த தானமாக இந்த தானம் சொல்லப்படுது. சங்கு தானம் நாளை நாள் செய்வது மிகவும் புனிதமானதாக சொல்லப்படுது. சங்கு ஏன் தானம் செய்கிறது புனிதமானதுன்னா இது தூய்மை மற்றும் செழுமையின் அடையாளமாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் தூய்மை மற்றும் செழுமைக்கு அடையாளமாக நம்ம வாழ்க்கை அமையணும்னா இந்த தானம் செய்யணும். இந்த தானம் நாம் செய்யும்போது நிச்சயமாக இந்த தானத்தினால நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூய்மையும் செழுமையும் ஏற்படும். அதனால தான் இந்த தானம் செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நான்காவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா தண்ணீர் தானம். இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள் அண்டு ஈஸியான தானம்னா இந்த தண்ணீர் தானத்தை சொல்லலாம். இப்போ வெயிலுடைய தாக்கம் தாறுமாறாக இருக்குது. இந்த டைமில் நாளை நாள் தண்ணீரை வந்து தானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும். ஆக்சுவலி தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் உங்களுக்கு சந்திர தோஷம் இருக்கிறது நீங்கும். அதனால் உங்களால் மற்ற தானங்கள் செய்ய முடியாட்டியும் வெறும் தண்ணீரை மட்டுமாவது தானம் செய்யுங்க. அதை செய்தாவே உங்களுக்கு சந்திர தோஷம் நீங்கும். அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருட்களை வேணாலும் தானம் செய்யலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டு, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் தானம் செய்யலாம். வெள்ளை நிறத்தில் எந்த தானம் செய்தாலும் சந்திர தோஷமானது உங்களுக்கு நீங்கும், வாழ்க்கையில் அமைதியானது பிறக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் செய்யலாம். அவ்வளவுதாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாளை நாள் தானம் செய்ய வேண்டியது இதுதான். இந்த ஐந்து தானங்களை உங்களோட சக்திக்கேற்ப எத்தனை தானம் செய்ய முடியுமோ அத்தனை தானம் செய்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. மெயினாக இந்த தானம் செய்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் மன அமைதி உங்களுக்கு ஏற்படும். அதே போல் நாளை நாள் பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் சுப முகூர்த்த நேரம் இதுதான். பிரம்ம முகூர்த்தம் வந்து காலை இருபத்தொம்போதுலேருந்து சாரி காலை நாலு இருபத்தொம்போதுலேருந்து ஐந்து பதினாலு வரை இருக்குது. அப்புறம் விஜய முகூர்த்தம் வந்து மதியம் ரெண்டு முப்பதுலேருந்து மூணு இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. அப்புறம் கோதுளி முகூர்த்தம் வந்து மாலை ஆறு நாற்பத்தி நாலுலேருந்து ஏழு ஆறு வரைக்கும் இருக்குது. அப்புறம் நிசித முகூர்த்தம் வந்து இரவு பதினொன்று ஐம்பத்தொன்னுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஸோ முகூர்த்த நேரங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம் தெய்வ வழிபாடு செய்ய. அதனால் இந்த நேரத்தில் தானம் செய்தீங்கன்னா நல்லது.
ஸோ அவ்வளோதாங்க இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த தானம் செய்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சு இந்த தானம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.